அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு நம்மை அறியாமல் இயற்கை நமக்கு நிறைய பொக்கிஷங்கள் கொடுத்திருக்கிறது. அந்த பொக்கிஷங்கள் கொடுத்திருக்கிறதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரியாமல் எல்லோரும் பிரச்சனைக்குள்ளானவர்களாக. ஏன் பிரச்சனைக்குள்ளாரோம்? அறியாதவன் தான் என்னைக்குமே பிரச்சனைக்குள்ளாதவனா இருப்பான். அறிஞ்சவன் என்ன செய்வான்? அவன் பிரச்சனை பண்ண வேண்டுங்கிற அவசியம் கிடையாது. அப்ப இந்த மனம் என்று சொல்லக்கூடிய சந்திரனை நீங்கள் கட்டுக்குள் வைத்தால் நீங்கள் சீக்கிரம் ஜெயிக்கலாம். பொறுமையா இருக்கணும். அப்படி பொறுமையாக இல்லாமல் இருந்தால் எதிலும் சாதனை பண்ண முடியாது. இப்ப 10ஆம் இடத்தை பலப்படுத்தணும். அப்ப 10ஆம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய தொழில். அப்ப ஒரு மனிதன் சுய தொழில் வச்சிருக்கான், அல்லது தான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறான். வேலை பார்க்குற இடத்துலையும் என்ன சொன்னான்னா பிரச்சனைகள், போட்டி, பொறாமை, நம்மளை போய் போட்டு கொடுத்துடுறது, இப்படி அங்கே சஞ்சலங்கள் வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடம் இருக்கு இல்லையா, அந்த தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சில சிம்பல்கள் இருக்கிறது. அந்த சிம்பல்களை நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால், அந்த சிம்பல்களை நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பெரிய வெற்றிகளை குவிக்க முடியும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அந்த வகையில் உங்களுக்கு மேசம் என்று சொல்லக்கூடிய கிரகம், மேசம் என்று சொல்லக்கூடிய கட்டம் 10ஆம் இடமாக வந்தால் உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் மூங்கில் செடி ஒன்று வை. மேசம் என்று சொல்லக்கூடிய பத்துக்குடைய மேசம் என்று சொல்லக்கூடிய கட்டம் பத்துக்குடையவராக வந்தால் உங்களுடைய அலுவலகத்தில் மூங்கில் செடி ஒன்று வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் நன்றாக ஓடும். அதே சமயத்துல ரிஷபம் உங்களுக்கு பத்துக்குடையவனாக வந்தால் உங்களுடைய அலுவலகத்தில் ஒரு பாம்பு புற்று படம் வையுங்கள். கண்டிப்பாக உங்கள் தொழில் சிறப்பாக ஓடும். இதெல்லாம் உண்மையான 100% உண்மைதான். அதனால மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. நம்ம வைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டோ இதெல்லாம் என்னது அப்படின்னு நினைச்சோம்னா, நீங்கள் எதை நம்பி வைத்தீர்களோ அதுவாகவே நீங்க ஆகணும். அதுல நீங்க ஆராய்ச்சி தன்மை பண்ணி கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் ஒன்றும் நடக்காது. மிதுனம் உங்களுக்கு 10ஆம் இடமாக வந்தால் நீங்கள் கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் மரம் நன்றாக மஞ்சள் கலரில் பூத்து கொண்டிருக்கின்ற எலுமிச்சம்பழம் மரத்தை வந்து உங்களுடைய பார்வையில் படும்படி ஒரு போட்டோ வைங்க. இல்லை எனக்கு போட்டோவை வைக்க முடியாது, கையில் பார்வையில் உங்களுடைய பர்ஸில் வைங்க, உங்களுடைய பாக்கெட்டில் வைங்க, உங்களுக்கு பார்வையில் படும்படி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கடகம் உங்களுக்கு 10 குடைய தொழில் ஸ்தானாதிபதியாக வந்தால் நல்வரவு படம், பெண்கள் ரெண்டு கைட்டு கூப்பி கையை கூப்பிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த நல்வரவு படம் வைங்க. கண்டிப்பாக உங்கள் தொழில் இடத்திற்கு வந்து நீங்கள் அதை ஒட்டி வைக்கணும். ஒட்டி வைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய தொழில் கூடம் நிரம்பி வழியும். சிம்மம் உங்களுடைய 10 குடைய தொழில் ஸ்தானாதிபதியாக வந்தால் குயவன் சக்கரம். இந்த குயவன் சக்கரம் வந்து என்ன சொல்லலாம், நிறைய நெட்டில் டவுன்லோட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நெட்டில் டவுன்லோட் பண்ணும்போது கிடைக்கும். அதை வந்து நீங்கள் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கன்னி உங்களுக்கு 10 குடைய தொழில் ஸ்தானாதிபதியாக வந்தால் ஆண் மானுடைய படத்தை உங்களுடைய அலுவலகத்தில் வைங்க. ஆண் மானுடைய படத்தை உங்கள் அலுவலகத்தில் வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக தொழில் ஓடும். துலாம் உங்களுடைய 10 குடைய தொழில் ஸ்தானாதிபதியாக வந்தால் ஆண் குரங்கு படத்தை வை. ஆண் குரங்கு படத்தையும் வெள்ளரிக்காய் வந்து படம் வைக்கலாம். வெள்ளரிக்காய் படம் வைக்கலாம், ஆண் குரங்கு படம் வைக்கலாம். விருச்சிகம் உங்களுடைய 10 குடைய தொழில் ஸ்தானாதிபதியாக வந்தால் வெள்ளருக்கு மரத்தை வை. விருச்சிகம் உங்களுடைய 10 குடைய தொழில் ஸ்தானாதிபதியாக வந்தால் வெள்ளருக்கு மரம் ஒன்று ரெடி பண்ணி டிஸ்பிளேல வைங்க. இல்லைன்னா நீங்கள் படமாக வச்சு பாருங்க, கண்டிப்பாக அதில் 100% வேலை செய்யும். தனுசு உங்களுடைய 10 குடைய தொழில் ஸ்தானாதிபதியாக வந்தால் மாமரம் பூத்து குலுங்குகின்ற மாதிரி அழகாக மாங்காய்கள் நன்றாக காய்த்திருக்கிற மாதிரி அழகாக வைங்க. கண்டிப்பாக உங்களுடைய 10ஆம் பாவம் கண்டிப்பாக வேலை செய்யும். அதற்கடுத்து மகரம் உங்களுடைய 10 குடைய தொழில் ஸ்தானாதிபதியாக வந்தால் பெண் யானை படத்தை வை. உறுதியாக வேலை செய்யும். அது வந்து ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அந்த தொடர்புடையதை வந்து நாம் செயல்படுத்தணும். செயல்படுத்தும் போது அதனுடைய பலனை அது கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கடுத்து கும்பம் உங்களுடைய 10 குடைய தொழில் ஸ்தானாதிபதியாக வந்தால் ஆண் யானை படத்தை வையுங்கள். அந்த ஆண் யானை படத்தை வைக்கும் போது உங்களுடைய தொழில் ஸ்தானம் அல்லது வேலை பார்க்குற இடம் அல்லது நீங்கள் ஒரு தொழில் பார்க்குங்க, தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வராமலும் அங்கே இருந்து சங்கடங்கள் வராமலும் பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்காக நீங்கள் கண்டிப்பாக இந்த நிலையை நீங்கள் வந்து வைத்து கொள்ள வேண்டும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா, மீனம் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியாக 10 குடையவராக வந்தால் நாவல் மரம் அல்லது தேர், நாவல் மரம் அல்லது தேர் அல்லது வண்டி சக்கரம், அந்த வண்டி சக்கரத்தோடைய படத்தை முடிஞ்ச வரைக்கும் தேர் வைங்க, நாவல் மரம் வைங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய 10ஆம் பாவம் நல்லா செயல்படும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்கள். அப்ப அந்த ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயத்தை வந்து என்ன சொல்றான்னா, ஒரு சாதாரண வந்து என்ன சொல்ற ஒரு படத்தை போட்டு என்ன சொல்றான்னா பேசாம ஒண்ணு பாக்கெட்ல வைக்கணும், இல்லைன்னா டிஸ்பிளேல வைக்கணும். பாக்கெட்ல வைங்க, டிஸ்பிளேல வைங்க, இல்லைன்னா உங்க அலுவலகத்தில் வந்து உங்களுடைய பார்வையில் படும்படி நீங்க வேலை பார்க்குற இடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து வைத்து கொள்ளலாம். ஒரு கிளர்க்கா இருக்கீங்க, இல்லை ஒரு கம்ப்யூட்டர்ல நீட் பண்றீங்க, உங்களுக்குன்னு தனி கம்ப்யூட்டர் கொடுத்தா அதில் திறந்து ஓப்பன் ஆன உடனே வந்து இந்த படம் வந்துடணும், அவ்வளவுதான். இதை வந்து எந்த ஒரு மனிதன் ரெகுலராக செய்து வருகிறானோ அவனுடைய வாழ்க்கை வந்து கண்டிப்பாக சீரும் சிறப்புமாக இருக்கும். அதை விடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து பத்தாம் பசலித்தனமாக வந்து ஏதேதோ செய்து கொண்டு இருப்பதை விட நான் சொல்லுகின்ற விஷயங்களை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக 100% பலன் உண்டு. இதை வந்து அனுபவத்தில் நான் வந்து செய்து பார்த்து வந்து என்ன சொன்னாலும் வெற்றி அடைந்திருக்கிறேன். அனுபவத்தில் தான் இது பூரா வந்து அனுபவத்தில் தான். அப்ப 10ஆம் பாவம் தான் ஒரு மனிதனுடைய ஜீவன கர்மா. அந்த 10ஆம் பாவம் நமக்கு எந்த ஆதிபத்தியமுடைய கட்டமாக வருகிறதோ, 10ஆம் பாவம் நமக்கு எந்த ஆதிபத்தியமுடைய கட்டமாக வருகிறதோ அந்த கட்டத்திற்கு நான் சொல்லுகின்ற விஷயங்களை வந்து நீங்கள் வைத்து அது உங்களுடைய பார்வையில் படும்படி நீங்கள் வைத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் தொழில் போராட்டத்திலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். தொழில் போராட்டத்திலிருந்து கண்டிப்பாக தப்பிப்பீங்க, பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பீங்க. வாழ்க்கை வந்து என்ன சொன்னான்னா வந்து சீரும் சிறப்புமாக இருக்கும். இதெல்லாம் உண்மையானா ஏதோ ஒன்று பிரபஞ்சத்தோடு நாம் கனெக்டிவிட்டியோடு இருக்கணும். ஏதோ வந்து ஒரு சேட்டிலைட்டோடைய விங்கு வந்து நம்முடைய உடம்புக்கும் அந்த சேட்டிலைட்டுக்கும் வந்து அந்த பிரபஞ்ச சக்தி என்று சொல்லக்கூடியதுக்கும் தொடர்பு அருந்து டிஸ்கனெக்டு ஆகிறதுனால தான் நமக்கு வந்து விரக்தி, இன்றைய நாள் வந்து இவ்வளவு தூரத்திற்கு வந்து சிறப்பாக இல்லையே அப்படின்னா. சில நேரங்களில் பாருங்க, நம்ம எதிர்பாராத அளவுக்கு வந்து பணம் வந்துடும். அப்ப நம்ம எதிர்பாராத அளவுக்கு வந்து பணம் வந்துடும். அன்னைக்கு நம்ம வந்து அதை பத்தி சிந்தனை பண்ணவே மாட்டோம். என்ன இன்னைக்கு பணம் வந்துருச்சு, என்ன காரணத்துக்கு இன்னைக்கு நட்சத்திரம் ஒன்று நிற்கிட்டோம் சொல்ல மாட்டோம். ஆனால் பணம் வராத அன்னைக்கு பிரட்டி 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 பார்ப்போம். அப்ப வாழ்க்கையில் வந்து 10ஆம் பாவத்தை வலிமைப்படுத்துவதற்கு இந்தந்த சிம்பல்கள் வந்து என்னைக்கும் துணை இருக்கும். இது ஜோதிட ரீதியாக ஆராய்ச்சி பண்ணி நிரூபிக்கப்பட்டு எடுக்கப்பட்டுள்ள விஷயங்கள். இந்த விஷயங்களை பயன்படுத்துங்கள். திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், ஜோதிடத்தை வந்து ரொம்ப பைத்தியம் பிடிச்சது கணக்கா நிறைய பேர் வந்து உங்க ஜாதகத்தை நீங்க புரட்டி புரட்டி பார்த்துட்டு இருந்தா ஒண்ணும் நடக்க போறது கிடையாது. ஒரே வரி, யாராவது நல்ல ஜோதிடரிடம் போங்க, தீர்வு சொல்லுங்கன்னு சொல்லுங்க, அதையே பிடிச்சிட்டு போயிட்டே இருங்க, அதான் தீர்வாக அமையும். அப்ப எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஜாதகத்தில் வந்து ரொம்ப சாட்டாக வந்து இத்தனை வருடமாக நான் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப சாட்டா வந்து என்ன சொன்னான்னா அதை எடுத்தவொடனே சொல்லுவேன், உனக்கு இதுதான் பிரச்சனை, உனக்கு பிரச்சனை இதுதான். இன்னைக்கு ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா பெங்களூர்ல இருந்து பேசுனாங்கன்னு, அவர் அந்த அம்மா வந்து ஒரு துணை நடிகை, டப்பிங் குரல் கொடுத்துருக்கு, உதவி இயக்குனராக பணியாற்றி இருக்குது. ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து பேசலாமா? பேசலாம். கல்யாணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை அப்படின்னு எடுத்து ஓபன் பண்ணியாச்சு. கல்யாணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, ஆமாங்க எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அவ்வளவுதான். அது அந்த அம்மா ஜாதக கட்டத்துக்குள்ள இருந்து எடுத்ததுதான். ஏன் கல்யாணம் ஆகவில்லை, ஏன் கல்யாணம் பிரச்சனை, ஏன் தொழில் பிரச்சனை, ஏன் ஜீவன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன சொல்றோம், ஒரு ரேவதி நட்சத்திரம் மட்டும் வச்சு நம்ம சொல்ல முடியாது. கிரகச்சாரங்கள் இருக்கிறது, அதை வச்சு டப்பு டப்புன்னு எடுத்துடணும். இதற்கு எப்பயுமே ஜோதிடம் படிப்பது குருவுடைய நேரடியாக வந்து என்ன சொன்னா, ஒருத்தன் 3 மாசம் படிச்சானா அவன் சிறந்த ஜோதிடர் ஆக்கி விட்டுடலாம். ஆனால் யாரையும் நம்ப முடியாது. அதனாலதான் நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, எதுக்கு நம்மளுடைய பாவங்களை நாமளே சுமந்துட்டு போவோம். நாம் ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுத்து அவர் அந்த கலையை வந்து தவறாக பயன்படுத்தி விட்டார் என்று சொன்னால் அவருடைய கர்மாக்கள், அவர் செய்த பாவத்தால் ஏற்பட்ட கர்மாக்கள் எல்லாம் நம்ம அனுபவிக்க வேண்டியது வரும். இது எல்லாரும் தெரியாம ஈஸியா வந்து அதை சொல்லிருங்க இதை சொல்லிருங்க கிளாஸ் எடுக்கலான்னு கேட்க, கிளாஸ் எடுக்கிறதுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னா ஜோதிடம் வந்து மலிந்து போய் விடவில்லை. அது ஒரு பொக்கிஷம். எல்லாரும் பேங்க்ல இருக்கிற வந்து ரகசிய கருவறையை வந்து தொட்டு பார்த்து விட வேண்டும் என்று சொன்னால் முடியுமா?
பேங்க்கு வந்து கருவறை, பேங்க்ல இருக்கிற கருவறை, அந்த கருவறையில் இருக்கிற அந்த ஜுவல்ஸ் வச்சிருக்கிறது, அத்த பெரிய பணங்களை கட்டுக்கட்டாக அடக்கி வச்சிருக்கிறது. தெருவில் போறவன் பூரா வந்து என்ன சொன்னா அந்த உள்ள போய் பாத்திர முடியுமா? அதுக்கு ரெண்டு பேர் தான் போகணும். மேனேஜர், மேனேஜருக்கு அடுத்து அக்கௌண்டன்ட், இவங்க ரெண்டு பேர் போய் தான் பிறந்து பேலன்ஸை சரி பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் இருக்கு. அதுக்கே அப்படித்தான். அந்த எந்த நோட்டுக்கே வெள்ளை தாளுக்கே அந்த பவர் இருந்ததுன்னா கல்விக்கு எவ்வளவு மரியாதை என்பதை சிந்தித்து பாருங்கள். தயவு செய்து யார் என்ன சொன்ன ஜோதிடத்தை வந்து இலகுவாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். அது ஒரு பொக்கிஷம். அந்த கருவறைக்கு வந்து யார் எட்டி பார்க்க வேண்டும் என்ற விதி இறைவன் கொடுக்க வேண்டும். சாதாரணமாக வந்து என்ன செய்ய எல்லாரும் வந்து என்ன சொன்னா அந்த கருவறையை வந்து பார்த்து அதில் இருக்கிற பொக்கிஷத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பிராப்தம் வேண்டும். அந்த பிராப்தம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அது இருந்தால் ஜோதிடம் கண்டிப்பாக உங்களை நாடி வரும், நீங்கள் நாடி போக வேண்டியது அல்ல அப்படி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது 10ஆம் பாவத்தை பலப்படுத்தும் ரகசியம் இதுதான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு Athiraagavanjeyaballaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.